தை அமாவாசை அன்று புதிய தொழில் தொடங்கினாலும் அது 100% வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த நாளில் சில பரிகாரங்களை செய்வதன் மூலம் உங்கள் பிறப்பு பாவங்கள் நீங்கும். கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுபட சில பரிகாரங்கள் உள்ளன. அதை சுருக்கமாக பார்ப்போம். பொதுவாக தை அமாவாசை நாட்களில் நாம் மேற்கொள்ளும் வேலை லாபகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் நாம் எந்த புதிய தொழிலையும் தொடங்கக்கூடாது. அதாவது நாம் ஏற்கனவே செய்து வரும் தொழிலில் போட்டியை எதிர்கொள்ள புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம் அல்லது ஏற்கனவே நடந்து வரும் செயல்பாட்டில் புதிய நடைமுறைகளை செயல்படுத்தலாம். இருப்பினும் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவது, கிரக பெயர்ச்சி, மணமகனுக்கு பெண் தேடுவது, மரம் நடுவது, நிச்சயதார்த்தம் செய்வது, புதிய தொழில் தொடங்குவது அல்லது குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பது போன்ற எதையும் நாம் செய்யக்கூடாது. பிறப்பு பாவங்கள். அதேபோல் பிறப்பு பாவங்களிலிருந்து விடுபட விரும்பினால் அமாவாசை நாளில் பசுவின் பால் மற்றும் எள் வாங்க வேண்டும். காகத்திற்கு படைக்கப்பட்ட அனைத்து அரிசியையும் கலந்து ஒன்றாக வைக்க வேண்டும். அதுமட்டுமின்றி காகத்திற்கு எள்ளு பொடி செய்து அதில் சிறிது இனிப்பு சேர்த்து அதை ஒரு வட்ட உருண்டையாக செய்து தானமாக கொடுக்க வேண்டும். இந்த வழியில் முன்னோர்கள் நமது தேவைகளை புரிந்து கொண்டு நமக்கு உதவுவார்கள் என்று நம்பப்படுகிறது. இதுபோன்ற அமாவாசை நாட்களில் நாம் தானம் செய்தால் நமது பிறப்பு பாவங்களும் நீங்கும். மஞ்சள் பொடி. அதேபோல் மற்றவர்களுக்கு கடன்களை அடைக்க விரும்பினால் இந்த அமாவாசை நாள் சிறந்த நாள். இதற்கு ஒரு எளிய பரிகாரமும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக மஞ்சள் பொடி, குங்குமம் மற்றும் ஒரு ரூபாய் நாணயத்தை ஒரு புதிய மண் பானையில் வைத்து மகாலட்சுமி படத்தின் முன் வைத்து பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். பின்னர் அருகிலுள்ள ஆலமரத்தின் கீழ் தண்ணீரையும் இந்த பானையையும் எடுத்து அங்கு ஒரு குழி தோண்டி உங்களுடன் எடுத்துச் சென்ற தண்ணீரை பானையில் ஊற்றி குழியில் மண்ணை ஊற்றி பானையை மூட வேண்டும். இப்போது மீண்டும் பானை புதைக்கப்பட்ட இடத்தில் உங்கள் கைகளை வைத்து கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். இது உங்கள் பிரச்சனைகளில் இருந்து விரைவாக விடுபட உதவும். கல் உப்பு. இதேபோல் ஒரு கல் உப்பு மருந்து உள்ளது. 3 அகல் விளக்குகளில் கல் உப்பை நிரப்பி வீட்டின் வாசலுக்கு வெளியே வாழ்க்கை அறை மற்றும் குளியலறையில் வைக்கவும். 3 நாட்களுக்கு பிறகு இந்த கல் உப்பை தண்ணீரில் கரைத்து அகல் விளக்கை தனியாக வைக்கவும். இது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் மற்றும் தீய சக்திகளை நீக்கி வீட்டில் நன்மைகள் அதிகரிக்கத் தொடங்கும்.